ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த மெட்டல் ஐட்டங்கள் வந்து துருப்பிடிச்சிருக்கிறது வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணி அடித்தா நல்லா ஃபினிஷிங்காக இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மெட்டல் ஐட்டங்கள்லாம் நம்ம எம்எஸ் மெட்டல்லாம் வந்து நல்லா உள்ளே வர நம்ம துரு உள்ளே போயிடும், ரவுண்ட் ரவுண்டாக உள்ளே போயிடும். அதெல்லாம் நம்ம தகடு போட்டு இழைச்சி சில்லு போட்டு இழைச்சிட்டு தேய்க்கும் போதெல்லாம் ஒன்றும் ஃபினிஷிங்காக வராது. அதை வந்து நம்ம இந்த மாதிரி வீல் கப்பு போட்டு, அதாவது wire brush wheel cup போட்டு அடித்து நம்ம க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக க்ளீன் ஆகும். அந்த பள்ளங்கள்லாம் உள்ளே போய் நீட்டாக அந்த வீல் வந்து wire brush வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணும். இதுக்கு பிறகு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர் அடித்து பெயிண்ட் அடித்தோம்னா அது வந்து கொஞ்சம் அந்த மெட்டல் வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாக க்ளீன் பண்ணும்போது வந்து எப்படி தான் க்ளீன் பண்ணாலும் உள்ளே வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன பொட்டு பொட்டாக இருக்கிற இடங்கள்லாம் நம்ம வந்து தேய்ச்சி தேய்ப்பு போட்டு தேய்ச்சிட மாட்டோம். அதேமாதிரி சில்லு போட்டு இழைச்சாலும் தகடு போட்டு இழைச்சாலும் அது வந்துக்கிடாது. அதனால் நம்ம ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட மாட்டோம் துருவை. அதனால் நம்ம மேலாண்டால அப்புறம் தேய்ச்சிட்டு அடிச்சுட்டு போவோம். அது கொஞ்ச நாள்ல திருப்பியும் துருப்பிடிச்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி wire brush வச்சு ஃபுல்லாகவே இந்த துருப்பிடிச்ச இடங்களை இந்த மாதிரி ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர் அப்ளை பண்ணி பெயிண்ட் அப்ளை பண்ணோன்னா அது வந்து நம்ம நல்ல குவாலிட்டியாக இருக்கும், சீக்கிரம் துருப்பிடிக்காது. இது இந்த மெட்டல் மட்டும் இல்லை, நம்ம ஸ்டோனு இந்த அதாவது கல்லில் தரையிலலாம் நம்ம பெயிண்ட் போட்டிருந்தாலும் அதையும் இது மாதிரி ரிமூவ் பண்ணலாம். வேறு கரைகள் எது இருந்தாலும் அந்த அந்த இடங்களையும் இந்த wire brush போட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். இது வந்து கடையில் நம்ம எப்படி கேட்கணுன்னா wire brush வீல் கப்புன்னு கேட்டோம்னா தருவாங்க. அந்த இது இந்த இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி அடித்தா தான் அந்த பெயிண்டிங் நமக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சும்மா நம்ம சாதா போட்டு தேய்ப்பு போட்டு தேய்ச்சிட்டு அடிக்கிறதுலாம் வந்து குவாலிட்டியாக இருக்காது. இந்த மாதிரி wire brush போட்டு நம்ம க்ளீன் பண்ணால் அந்த மெட்டலுக்குள்ள ரீபெயிண்டிங் வந்து நல்லா இருக்கும். நீங்களும் இது மாதிரி உங்கள் வேலைகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.